ஹாய் வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து ஒரு மருந்து தான் பண்ண போகிறேன். இது எதுக்குன்னு சொன்னால் உடம்புல வந்து புளிப்பு, அப்புறம் வந்து மாந்தோன்னு சொல்லுவாங்க, அப்புறம் வந்து இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா பித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம உடம்புல கொஞ்சம் அதிகமாகிட்டுனா என்ன ஆகும்னா சாப்பிட்டு சாப்பாடு வந்து செரிக்காமல் தலைவலி வரும், வாமிட்டிங் வரும். அப்படிலாம் வராமல் இருக்கணும்னா இது இந்த இந்த மருந்து எடுத்துக்கிட்டோன்னா வாரத்துக்கு ஒரு ட்ரிப் எடுத்துக்கிட்டோம் அந்த பிரச்சனையே வராது. இப்போ எனக்கெல்லாம் அந்த பிரச்சனை இருக்குது, அதே மாதிரி என் பையனுக்கு அதே பிரச்சனை இருக்குது. புளிப்பு அதிகமாகிட்டுனா என்ன ஆகும்னா தலைவலி மா வாமிட்டிங் வந்துடும். அதனால் மின்கு முன்னாலேயே நம்ம முன்கூட்டியே நம்ம இந்த மருந்து எடுத்துக்கிட்டோன்னா அதை தவிர்த்துடலாம். இப்போ அதுதான் பண்ண போகிறேன். வெத்தலைக்கு வந்து காம்பெல்லாம் கிள்ளி எடுத்துருங்க, காம்போட போடக்கூடாது. அப்புறம் இஞ்செல்லாம் தோலி எடுத்துடுறோம், தெரியும் உங்களுக்கு. பூண்டு இவ்வளோ எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து சுக்கு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிடலாம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு அரிப்பில் வந்து அரைச்சி சாறு எடுத்துட்டோம். இதை வந்து சுக்கை வந்து நீங்கள் வந்து உரலில் கொஞ்சம் இடித்து போட்டுக்கோங்க, மிக்சி ஜாரில் அப்படியே அரைக்க முடியாதுல்ல. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் சூடானதும் இந்த மருந்து அதில் ஊற்றி.